வணக்கம். நகர்வலம் செய்திகள். அரசு பள்ளிக்கு ரூபாய் 1.30 கோடியில் கல்வி உபகரணங்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு குவியும் பாராட்டு. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அருகே உளுந்தை ஊராட்சியில் அரசு உயர்நிலை பள்ளி உள்ளது. இந்த பள்ளிக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் அரசு பள்ளி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று தனி கவனம் செலுத்தி அவரது சொந்த செலவில் ரூபாய் 1.30 கோடி செலவில் நவீன வசதிகளுடன் ஏசி, மின்விசிறி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சிறந்த இசையுடன் கூடிய ஸ்மார்ட் போர்டு வசதி செய்து கொடுத்துள்ளார். மேலும் பள்ளி வளாகத்தில் 23 சிசிடிவி கேமராக்கள் வசதிகளுடன் கூடிய கட்டடம் இன்று திறக்கப்பட்டது. தற்போது இந்த அரசு பள்ளி தனியார் பள்ளிகளுக்கு இணையாக புத்தம் பொலிவுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இதுவரையில் எந்த ஒரு அரசு பள்ளியிலும் இது போன்ற குளிரூட்டப்பட்ட வகுப்பறை, கண்காணிப்பு கேமரா, நவீன ஸ்மார்ட் வகுப்புகள் துவங்கப்பட்டதே கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் ஆகியோருக்கு மேல தாளத்துடன் உற்சாக வரவேற்பளித்தனர். பள்ளிக்கு வருகை தந்த மாணவர்களுக்கு ஆசிரியர்களும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் ரோஜா பூ, இனிப்புகள் கொடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். இதை கண்ட மாணவர்கள் மேலும் உற்சாகமடைந்து ரூபாய் 1,30,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மிகப்பெரிய LED smart class ஏசிகள் பொருத்தப்பட்ட குளிரூட்டும் பள்ளி வகுப்பறைகளில் சென்று அமர்ந்தனர். இதனையடுத்து பள்ளி புதிய கட்டிடம் திறக்கப்பட்டு மாணவர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டது. இதை குறித்து பெற்றோர்கள் கூறும்போது, அதிக கட்டணம் செலுத்தி தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கூட இது போன்ற வசதி கிடையாது. முதன் முதலில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் ஏசி வகுப்பறைகள், சுத்தமான குடிநீர், சிசிடிவி கேமராக்கள், மிகப்பெரிய LED TV மற்றும் தரமான மேஜைகள் அமைக்கப்பட்டு மாணவர்கள் பயன்பாட்டிற்கு வந்திருப்பது பாராட்டுக்குரியது என்று தெரிவித்தனர். இது குறித்து பள்ளியின் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த அதே பள்ளியில் படித்த முன்னாள் மாணவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ரமேஷ் கூறும்போது, இது போன்று அரசு பள்ளிகளில் தன்னார்வலர்கள் உதவியுடன் புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டு மாணவர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். ஒவ்வொருவரும் இது போன்ற முயற்சி எடுக்க வேண்டும் என்று கூறினார்.
திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் உளுந்த ஊராட்சியில் வந்து என்னுடைய சொந்த செலவில் 1,30,00,000 ரூபா ஸ்மார்ட் கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் இங்கே தான் படித்தேன். காம்பவுண்ட் வால் இல்லாமல் இருந்தது. காம்பவுண்ட் வால் ப்ளஸ் வந்து 4 கிளாஸ் HM ரூம் ரெடி பண்ணி கொடுத்தேன். எனக்கு மன நிறைவாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா மற்ற குழந்தைங்கெல்லாம் காசு இருக்கிறவங்க ப்ரைவேட் ஸ்கூல் போவாங்க. ஏசியெல்லாம் ஏசி மற்ற இது ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம். ஏன்னா இந்த பசங்க வந்து அப்படியே உட்காந்துட்டு போகிறது, நம்மளுக்கு இங்கே தான் படிச்சுட்டு வந்தோம். அதனால் இது இப்போ என்னால் முடிஞ்சது ஒரு 4 கிளாஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன் பசங்க. ஏன்னா இந்த கிட்டத்தட்ட போன வாட்டி ஒரு 95% எடுத்தாங்க 10th. இப்போ இந்த வருஷம் வந்து 100% எடுத்திருக்காங்க. மேலும் மேலும் அடுத்த ஸ்டேஜுக்கு பசங்க போகணும். அதனால் என்னால் முடிஞ்சதை ஒரு 4 கிளாஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு நாள் கனவு?
இது ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்து.
இதே பள்ளியில் படிச்சீங்களா?
ஆமாம், இதே பள்ளியில் படித்தேன் சார்.
சார், இதே போல வந்து நிறைய பேர் வந்து அரசு பள்ளி போனால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இதை பார்த்து எல்லாரும் பண்ணணும். ஏன்னா அந்தந்த யாரால் முடிஞ்சது பண்ணணும். ஸ்கூல் பசங்களுக்கு படிப்பு தானே, நம்ம வாழ்க்கை நிர்ணயிக்கிறது அதுதானே. அதனால் எல்லாம் அந்த வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன்.
இது நம் பள்ளி, நம்மை வளர்க்கும் பள்ளி, நம்மால் வளரும் பள்ளின்னு நாங்கள் தினந்தோறும் பிரேயரில் சொல்லுவோம். அந்த நம்மால் வளரும் பள்ளி என்ற முறையில் முன்னாள் மாணவர்களில் முதன்மை மாணவராக எங்கள் பள்ளிக்கு தொடர்ந்து இப்போ இந்த பெரிய பெரிய விஷயங்கள், இது வந்து அரசு பள்ளின்னா இது தமிழகத்திலேயே தமிழ்நாட்டிலேயே நம்ம எந்த இடத்துலையும் நம்ம பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்கள் என்ன நினச்சோம்னா, சார்கிட்ட கேட்குறப்போ ஒரு மெட்ரிக் பள்ளி மாதிரி மாற்றி விடுவாருன்னு நினச்சோம். ஆனால் இப்போ இதை மெட்ரிக்கையும் தாண்டி சிபிஎஸ்சி பள்ளி மாதிரி எங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. இதை நிச்சயமாக நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி மாணவர்களை உயர்த்துவோம், உயர்வோம் என்று கூறி விடைபெறுகிறோம்.
நகர்வலம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் மதனகோபால்.